இந்தியன் 3 படத்துக்காக நடிகர் கமலஹாசனும் இயக்குனர் சங்கரும் செஞ்ச மிகப்பெரிய தியாகங்கள். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி அஜித்தை வச்சு படம் இயக்குற ஆதிக் ரவிச்சந்திரன் கூலி படத்துல நடிகர் கமலஹாசனையும் பயன்படுத்துறதுக்காக மிகப்பெரிய பிளான் போட்டுட்டு இருக்க நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம போயிடுங்க. இந்தியன் 1996ல சங்கர் இயக்கத்துல கமல் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் இந்த படம். இந்த படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 28 வருஷம் கழிச்சு 2024ல இந்தியன் 2ன்ற பேர்ல படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்தியன் 1 மாதிரி இந்தியன் 2 படம் மக்கள் அதிகமா விரும்பல, பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. ஏன் 2024லயே மக்கள் அதிகமா ட்ரோல் பண்ண படம் பாத்தீங்கன்னா இந்தியன் 2 படம் தான். இந்த படம் அந்த சமயத்திலே இந்தியன் 3 படமும் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தியன் 2வே நல்லா இல்ல, இந்தியன் 3 மட்டும் நல்லா இருக்க போதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே விமர்சனம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியன் 3 படத்துடைய அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னா, இந்த படம் இந்தியன் 3 படத்துக்கான வேலைகள் ஆரம்பிச்சதாகவும் கூடிய சீக்கிரத்துல படம் ரிலீஸ் ஆக போதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்தியன் 3 படத்துக்காக நடிகர் கமலஹாசனும் இயக்குனர் சங்கரும் சம்பளமே வாங்காம வேலை செய்ய போறதாகவும் சொல்லியிருக்காங்க. சம்பளம் வாங்குறதும் வாங்காததும் அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனா மக்களுக்கு இந்தியன் 3 படம் இந்தியன் 2 மாதிரி போயிடக்கூடாது, இந்தியன் 1 வந்ததுல 1996ல அந்த மாதிரி தான் படம் இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்தியன் 3 படத்தை எதிர்பார்க்கறீங்க? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல தல அஜித் நடிச்சு வெற்றி பெற்ற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படம் ஹிட்டான காரணத்துல தல திரும்பவும் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கே வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த படம் 300 கோடி பட்ஜெட்ல தயாராக போகுது. இந்த படத்தோட கதை வந்து ஒண்ணு லீக் ஆயிருக்கு. என்ன லீக் ஆயிருக்குன்னா, இப்ப கூலி படத்தை லோகேஷ் இயக்குறாரு. இந்த படம் முழுக்க முழுக்க ஹார்பரை பேஸ் பண்ணி, ஹார்பர் நடக்கிற கடத்துல பேஸ் பண்ணி படம் எடுத்துட்டு இருக்காங்க தகவல் வந்திருக்கு. அதே மாதிரிதான் இந்த அஜித்தோட 64வது படத்தை இயக்குறாரு ஆதிக் ரவிச்சந்திரன். முழுக்க முழுக்க தூத்துக்குடி ஹார்பர்ல இருக்கிற கடத்தல பேஸ் பண்ணி தான் படம் எடுக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எந்த அளவு உண்மை தெரியல. ஒருவேளை வந்தா கண்டிப்பா தலையோடைய மாஸ் கெட்டப்புக்கு இந்த படம் சூப்பரா இருக்குன்றதான் எல்லாரோட கருத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் கடைசியா திரையில ஒன்னா நடிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது. நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறாங்க திரும்பவும் ரஜினியும் கமலும் ஒன்னா சேர்ந்து நடிக்க மாட்டாங்களான்னு. ஆனா அந்த ஏக்கத்தை லோகேஷ் கனகராஜ் பூர்த்தி பண்ண போறாரு. எப்படி பூர்த்தி பண்ண போறாருன்னா, நம்ம கூலி படத்துல கமலஹாசனை பயன்படுத்த போறாராம். அதாவது ரஜினியும் கமலும் ஒரே சீன்ல நடிக்கிற மாதிரி இல்லை. ஆனா கூலி படத்தோட ஸ்டார்டிங்ல கமலுடைய வாய்ஸ் யூஸ் பண்ணி படம் ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காரு. இதுக்காக ரஜினி சார்கிட்டையும் கமல் சார்கிட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒருவேளை கமல் சார் ஒத்துக்கிட்டா கண்டிப்பா கூலி படத்துல கமலஹாசனுடைய வாய்ஸ் இடம்பெறும். ஸ்கிரீன்ல ஒன்னா தான் பார்க்க முடியல. ஆனா ரஜினி சார் படத்துல கமலோட வாய்ஸும் இருந்தா ஃபேன்ஸு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நீங்க எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க கூலி படத்துல கமலஹாசனோட வாய்ஸை? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.